அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இது ஒரு மிக சிறந்த கதை, நம்ம வாழ்க்கையோட தொடர்புடைய ஒரு விஷயம். இது குறிப்பாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இல்லை ஒரு அலுவலகம் நடத்துகிறீங்க, இல்லை ஒரு அலுவலகத்தை வேலை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஒரு பெரிய ராஜா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வேட்டைக்கு போகணுன்னு கிளம்பும்போது மகாராணி வந்து நானும் வரேனே, நீங்கள் எப்படி தான் வேட்டையாடுறீங்கன்னு பார்க்குறேனே அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒத்துப்பார். சரி மகாராணி நம்ம வேட்டைக்கு கூட்டு போனதே இல்லையே, சரி வா என்னுடைய வீர தீர பராக்கிரமங்கள்லாம் வந்து பாரு அப்படின்னு சொன்ன உடனே மகாராணிக்கும் மகிழ்ச்சி. அந்த கால வழக்கப்படி அரண்மனை ஜோதிடரை, நம்ம இப்போ டுபாக்கூர் யூடியூப் டிவி ஜோதிடர்லாம் இல்லாமல் நேர்மையான ஜோதிடர்கள் அந்த காலத்தில் இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த அந்த போல் ஒரு ஜோதிடரை கூப்பிடுறாங்க. அவங்க அரண்மனை ஜோதிடரை கூப்பிட்டு கால நேரம் எப்படி இருக்குது, நான் வந்து மகாராணியோட போகலாமா அப்படின்னு சொல்லும்போது அவர் உடனே அந்த ஜோதிடர் நாள்லாம் கணித்து அதுக்கப்புறம் சொல்கிறாரு, மகாராணியோட நீங்கள் தாராளமாக வேட்டையாட போகலாம், எந்த குறுக்கீடுகளும் இல்லை, எந்த ஒரு இயற்கை சீற்றமும் கிடையாது, கண்ணை மூடிட்டு போங்க மகாராஜா, வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே மகாராஜா ராணியும் ஹாப்பியாக இப்படி தான் இல்லை மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சியோட உச்சக்கட்ட கட்ட கட்டண ஒரு வார்த்தை ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு நிலையில இருந்து ரெண்டு பேரும் பிரயாணப்படுறாங்க. மன்னரும் நிறைய இடங்களில் தன்னோட ப படை பட்டாளத்தோடும் போகும்போது அழகாக வேட்டையாடுறாரு. ஒரு நேரத்தில் எல்லோரும் களைப்பாயிடுறாங்க. அப்போது மூணு நிலவு, கிட்டத்தட்ட பௌர்ணமி பௌர்ணமியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த நிலவில் அங்கே ஆறு நல்லா சல சலன்னு ஓடிட்டுருக்கு. அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. ராஜா என்ன பண்ணுவார்னா, எல்லாம் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க போகும்போது அங்கே பார்த்தா ஒரு மீனவர் வந்து ரொம்ப அழகாக லாவகமாக மீன் பிடிச்சிட்டு இருப்பார். இவருக்கு ஒரே மகிழ்ச்சியாக போய்டுது, என்ன தைரியமாக அந்த காட்டில் உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சி அவரை பாராட்ட போகிறதுக்கு முன்னாடி கட கட கடன்னு எல்லாத்தையும் ஏற கட்டுவார். தன்னை மீன் வலையை சுற்றி வைப்பார், எல்லாத்தையும் தட்டிட்டு உடம்புக்கெல்லாம் தட்டிட்டு எல்லாத்தையும் போத்திக்கிட்டு கழுதையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவர் எங்கேயோ கிளம்புற மாதிரி அவர் எத்த அவரோட நடவடிக்கைகளை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கும் மன்னருக்கு. மன்னர் உடனே கேட்பார், தம்பி ஏன் வந்து நல்லா தானே வந்து மீன் பிடிச்சிருந்தீங்க, ஏன் உடனே கிளம்புறீங்க, சூப்பராக இருக்க, நிறைய மீன் பிடிச்சி காமிங்கன்னும் போது, இல்லை இல்லை ராஜா, மிகப்பெரிய மழை வரப்போகுது, வரலாறு காணாத மழை வரப்போகுது, அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அவன் கிளம்பிடுவான். என்ன ஆச்சரியம்னா, அது போல் மழையை வந்து அந்த நாடு பார்த்ததில்ல. அது போல் ஒரு மூணு மணி நேரம் அடிக்கும், முந்நூறு சென்டிமீட்டர் மூணு மணி நேரம் ஒரே இடத்துல அடிச்சுன்னா மழை என்ன ஆகும்? அந்த அப்படியே எங்கே பார்த்தாலும் தண்ணியாக ஓடுது. ராஜா வந்து துண்டை காணோம் துணியை காணோம்னு சொல்லிட்டு பொண்டாட்டியோட அந்த எப்படியாவது அரண்மனை வந்து சே போய் சேர்ந்தா போதுன்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து போய் சேர்ந்துருவார். என்ன பண்ண முடியும்? அவர் தன்னை தலைவர் வந்து ரொம்ப அசிங்கமாக போயிடும். மகாராணி ஒரு மாதிரி எளப்பமாக பார்ப்பாங்க, கேவலமாக இருக்கும். அந்த பார்வையை வந்து ஒரு ஒரு என்னடா நீலாம் ஒரு மன்னரான்ற மாதிரி பார்த்தோன்னே ஒரு கோபம் வந்துடும். எப்படி இப்போ வந்து அந்த கன்னியாகுமரியில் வந்து உன் புருஷனோட சேர்த்து வைக்கணும் ஒம்பது லட்ச ரூபா பரிகாரத்துக்கு வாங்கிட்டு ஒன்றும் நடக்கணும்னா அந்த அம்மா ஆளை வச்சு அந்த ஜோசியரை கொன்னாங்க அந்த கன்னியாகுமரியில். அதே போல் இவருக்கு பயங்கர ஜோசிக்காரங்க மேலே பயங்கர கோபம். ஒருவேளை அவங்களும் அந்த அந்த காலத்தை யூடியூப் ஜோசியரை வந்து நினைக்கிறேன், அவர் தப்பாக அவரை ரெக்ரூட் பண்ணிட்டான்றதில் கோவப்பட்டு அந்த மூணு பேரை கணிச்சு கொடுத்துருவாங்க. மூணு பேரையும் கூப்பிட்டு செம்ம அடி அடிப்பார். அடினா அடி வெளுத்து வாங்கிடுவார். நீ கேட்டால் இந்த சர்டிஃபிகேஷன் வச்சுருக்க, அந்த சர்டிஃபிகேஷன் வச்சுருக்க, ஏண்டா ஒரு மழை வரும்னு தெரியல, ஒரு சாதாரண படிப்பறிவு இல்லாத ஒரு மீனவன் வந்து மழை வரும்னு கண்டுபிடிச்சி அவன் பாட்டு அவன் சேஃபாக போயிட்டான். நானும் ராணி உயிர் தப்பிச்சா போதுன்ற அளவுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஓடி வந்திருக்கேன். கேவலத்தோட உச்சக்கட்டம் ஒரு மன்னருக்கு இது போல் நிலைமை ஏற்படுற ஏற்படுற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க. உங்களாம் வந்து எதுக்குடா தி தின்றீங்க, உப்பு போட்டு ஏன் தின்றீங்க அப்படின்னு சொல்லி அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சு, மன்னா இது எப்படி இப்போ நடந்ததுன்னு தெரில, இது இது வந்து எங்கள் அறிவுக்கு அப்பாற்பட்ட செயலாக இருக்குன்னு சொன்னோடனே அவர் கோவம் வந்து எல்லா ஜோதிடரும் அடித்து தரத்துறாரு. ஜோதிடமே போய் இனிமேல் இந்த நாய்களை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கடவுள் நம்புவோம்னு சொல்லிட்டு அந்த ஜோதி அரண்மனை ஜோதின்ற பதவியே ரத்து பண்ணிடுவார். பண்ணிவிட்டு அந்த மீனவரை கூப்பிடுவார். இனிமேல் காலநிலை வல்லுநர் அப்படின்ற ஒரு ஒரு அமைச்சரை உருவாக்கி அந்த அமைச்சரவைக்கு நீதான் வந்து மூத்த அமைச்சராக உன்னை நியமிக்க நியமிக்கிறேன், அதான் நீ தான் சரியான ஆள், என் அமைச்சரவை சேர்ந்துக்கணும்னு. அந்த காலத்துலலாம் வந்து அமைச்சர்னா பொறுப்பு, இந்த காலத்தில் அமைச்சர்னா வருமானால நம்ம ஆள் கொஞ்சம் சுதாரிச்சிட்டான் மீனவர். அமைச்சரை முதல்ல மகாராஜா எனக்கு அமைச்சர் பதவி கொடுத்தனா ரொம்ப மகிழ்ச்சி, ஆனால் அந்த பதவிக்கு நான் ஒருத்தர் இல்லை, நான் வந்து படிப்பறிவு இல்லாதவன், டெஃபினட்டாக வந்து நீங்கள் நாளைக்கு வந்து என்னை கழுவி கழுவி ஊற்றுவீங்க, காரி துப்புவீங்க, என்னையும் அடிச்சு துரத்துறீங்க, அதனால் வந்து எனக்கு நீங்கள் கொடுத்த பதவியை வந்து நான் ஏற்றுக்கல, நாளைக்கு வந்து அவமானப்படுறது படி இப்போயே நான் ஏற்றுக்கலன்னு சொன்னோன்னே, ஏன் இப்படி சொல்கிற, நீ தான் மழையை கரெக்டாக கண்டுபிடிச்சி அப்படின்னு சொல்லி ராஜா அவனை கூப்பிட்டு வாஞ்சியாக தடவி கொடுப்பான். நான் எங்கே ராஜா கண்டுபிடிச்சேன், என்கிட்ட இருக்கல கழுதை, கழுதை வந்து எப்போல்லாம் மழை வருதோ அதை காது இருக்குது பார்த்தீங்களா, அந்த காதை பத்து வாட்டி அப்படியே மூடி திறக்கும், அப்போனா மிதமான மழை. நிறைய வாட்டி அதுக்கு மேலே மூடி திறந்துனா கனமான மழை. அன்றைக்கி பார்த்தா மூடி திறந்துகிட்டே இருந்தது, அது நூறு நூற்றுக்கணக்கான முறை அது மாதிரி மூடி திறந்துருக்கும். அப்போ செம மழை போட்டு வாங்க போகுதுன்னு நினச்சி தான் நான் உடனே வந்து ஏரையை கட்டினேன், நடையை கட்டினேன், அந்த இடத்த விட்டு காலி பண்ணிவிட்டு கிடைச்ச மீன்களோட. அப்போ நீங்கள் அந்த காலநிலை மாற்றத்தை வந்து என்ன எனக்கு ஒன்றும் தெரியாது, அதை அது மாதிரி பண்ணால் மழை வருன்றது மட்டும் தான் எனக்கு தெரியும். ஸோ அந்த வகையில் கழுதைக்கு தான் வந்து அந்த அறிவு உண்டு அப்படின்னு சொன்னோன்னா ராஜா அப்போ சாரி சாரி மன்னிச்சுக்கோ, தெரியாமல் பண்ணிட்டேன், நீ உன் கழுதை எனக்கு கொடுத்துருன்னு சொல்லி கழுதைக்கு வந்து ஒரு ஆயிரம் பொற்காசுகள் எக்ஸ்ட்ரா போட்டு அவனை பத்திரமா ரதத்தில் கொண்டு போய் விட விட சொல்லி அவனுக்கு அந்த கடை கண்ணிகள்லாம் வச்சு கொடுத்துட்டு உடனே அவன் கழுதையை கொடுத்துருவான். கழுதையை வந்து அரண்மனையில் வச்சுருவாங்க. கழுதை எப்போல்லாம் மழை வருதோ அது காதை மூடி திறக்கும், அதை வச்சு மழை வருன்றதை க கணித்து அதுக்கப்புறம் அவர் அந்த ராஜா பரிபாலனம் பண்ணதாக கதை முடியும். இந்த கதையை போல தான் வந்து இந்த கதைக்கு அப்புறம் தான் வந்து கண்ட கண்ட கழுதைகளை வந்து உச்ச பொறுப்பில் வைக்கிறது ஒரு அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய நாட்டில் வந்து எழுதப்படாத சட்ட ச சட்டமாயிடுச்சு. இன்றைக்கி வந்து இந்த கதையை வந்து நான் அரசியலோடலாம் பொருத்தி பேசுகிறேன், நம்மளுடைய தனி மனித வாழ்க்கை முறையோட பொ பொருத்தி பார்க்க போகிறேன். இப்போ நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நீங்கள் செத்த பிறகும் கூட, நீங்களும் நானும் செத்த பிறகு கூட நம்மளை தூக்கிறதுக்கு நாலு பேர் வேணும். ஒத்தையாக நின்று ஒத்தையாக ஜெயிச்செல்லாம் மிஷன் இம்பாசிபிள். நானும் நான் தனியாக இருந்திருக்கேன், ஆனாலும் ஒரு நேரத்துக்கு அப்புறம் எனக்கு வெற்றி என்பது என்னுடைய நண்பர்களால் தான் எனக்கு கிடைத்தது. பிரம்மாண்டமான வெற்றி, அதெல்லாம் வந்து இப்படி அப்படிலாம் சொல்ல முடியாது. ரீச்னா டு the core reach நடந்தது காரணம் என் நண்பர்கள் தான். அப்போ தனியாக நின்று ஜெயிச்சிடும்னு யாராவது சொன்னாங்கன்னா அது வந்து ஏ ஏற்புடையதல்ல. இது வந்து உலகம் வந்து சார்ந்து இயங்கக்கூடிய உலகம். நான் தனியாக இயங்கிக்கிறேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது திமிர் பேச்சு, ஆணவ பேச்சு, பிடிவாத பேச்சு, அயோக்கியத்தனமான பேச்சு. அப்போ நீங்கள் வந்து சா சார்ந்து இருக்கணும், சேர்ந்து தான் வாழணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் கூட இருக்கவங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து கழுதை வந்து காதாட்டினா மழை வருன்றதுக்காக கழுதையை உச்சக்கட்ட பதவியில் வைக்க முடியாது. அதுக்கு அமைச்சர் பதவி, அமைச்சரெல்லாம் மகாராஜாக்கு பக்கத்தில் மூத்த அமைச்சர்னு ஒரு ஒரு பொறுப்பில் உட்கார வைக்கக்கூடாது, உட்கார வைக்க முடியாது, உட்கார வைக்கக்கூடாது. அப்போ நாமும் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஃப்ளூக்காக சில விஷயங்கள் சில விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்றதுக்காக தகுதி பார்க்காமல், நான் சாதி மதத்தை சொல்லலை, நான் தகுதி என்பது படிப்பு, அறிவு, என்ன சொல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்துக்கும் மேலே அது அது குறித்த ஞானம் ரொம்ப முக்கியம். அந்த வேலை குறித்த இப்படிப்பட்ட ஆட்களை தான் வந்து நம்ம வந்து முன் அனுபவம் இல்லாத ஒரு ஆளை வந்து ஒரு மூத்த இடத்துல வைக்க முடியாது. அப்போது முன் அனுபவம்ன்றதான் நான் சொல்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த ஞானம், அந்த வேலையில் ஞானம் இருக்கணும். இப்போ நம்ம கூட ஒரு ஒருத்தரை நம்ம வச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு முன் அனுபவம் ஞானமும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது தான் இதன் மூலம் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம். ஸோ ஜஸ்ட் வந்து நீங்களும் ஏதோ ஒரு ஃப்ளூக்காக ஒரு விஷயம் நடந்துச்சுன்றதுக்காக கண்ட கண்ட கழுதையை வந்து பக்கத்தில் வைத்து கொண்டீங்கன்னா எல்லாம் வரம் போகிறலாம் உங்களை கழுவி ஊற்றுவான் காரி துப்புவான்றது நீங்கள் புரிஞ்சுங்க. நம்ம கூட இருப்பவர்கள் ரொம்ப முக்கியம். Always I use to say, எப்பொழுதுமே எனக்கு பிடித்த விஷயம் அதுதான். டெஸ்டினேஷன் முக்கியம் இல்லை, கம்பேனியன் தான் முக்கியம். அதாவது உங்களுடைய இலக்கு முக்கியம் இல்லை, அந்த இலக்கை நோக்கிய பயணத்தில் உங்கள் கூட வருபவர்கள் தான் முக்கியம். கூட வரு வருபவர்கள் கழுதைகளாக இல்லாமல் இருப்பதை கவனமாக உறுதி செய்து பார்த்து கொள்ளவும். ஒன்று, கதை முடிந்ததா? ரெண்டாவது விஷயம், நேற்று கூட நேற்று இரவு கூட எங்களுடைய ஜே டூ டூரிசம் டீமில் வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். இருக்குது எழுபது பேர் எண்பது பேர் எல்லாருமே தனித்தனியாக இயங்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு கலெக்டிவ் ஆன ஒரு டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் இல்லை. திடீர்னு ஒரு முடிவு எடுத்து எல்லாரும் பிரயாக்ராஜ் போகணும்னு முடிவு எடுத்தாங்க. ஒரு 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 எங்கள் பெருந்தூரில் ஒரு சீமாட்டி ஒருத்தங்க இருக்காங்க, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அங்கே வந்து ஆல்ரெடி இன்றைக்கி மட்டும் ஏழு கோடி பேர் இருக்கான். எங்களுக்கு பிரயாக்ராஜில் எனக்கு ஒரு மீட்டிங், எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் போகல, அஞ்சு நாள் அங்கே போய் இருக்கணும். எங்களுக்கு இத்தனைக்கும் ரூம் இருக்குது, டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது, மூணு வேளை சாப்பாடு எங்களுக்கு உண்டு. எங்களுக்கு தனியாக வந்து அங்கே போகணும்னு நினச்சா தனியாக முங்கி தனியாக குளிச்சுட்டு வரலாம். அதனால் அதெல்லாமே நான் உதறிட்டு நான் இங்கே இருக்கேன்னா அந்த கூட்டத்தில் என்ன நடந்தாலும் என்ன நடக்குன்றது தெரியாது. அதோட முக்கியமாக ஏதாவது நடந்தது அசம்பாவிதம் அப்படின்னு சொன்னால் எதுவுமே உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அது குறிப்பாக பெண்கள்லாம் கூட்டு போயிட்டு வரலாம் வந்து உச்சக்கட்ட வந்து ரிஸ்க் அது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னேன். இன்ஃபேக்ட் உங்களுக்கு நான் அதான் சொல்கிறேன். இப்போ என்ன தாமிரபரணியில் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதே போல் ஆற்றுல குளிக்கிறதுன்ற ஒரு விஷயம் வந்து இதுதான் சிறப்புன்னு சொன்னாங்க. எனக்கு அதில் உண்மையில் உடன்பாடு இல்லை. நான் ஆனஸ்டாக சொல்கிறேன், தண்ணி ஓடுற தண்ணி ஓடுற தண்ணி தான். அந்த தாமிரபரணி தண்ணியை குடித்து அதிலே குளித்து வளர்ந்தவன் நான். எனக்கு நல்லா இருக்குது. இப்போ தான் ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக நான் வந்து ஆற்றுல ஒரு பதினஞ்சு வருஷமாக குளிக்கிறது போகிறதில்ல. அதுக்கான நேர சூழ்நிலைகள் கால சூழ்நிலைகள் அமையலை. அதர்வைஸ் அதோடு இருந்தவன். அதாவது இன்றைக்கி போய் குளித்தா நல்லது அப்படின்றது வந்து வேறு யாருக்காவது வேணால் சூட் ஆக முடிய, அது வந்து எனக்கு சூட் ஆகாது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். பிரயாக்ராஜ் கதை அதுதான். ஸோ கூட்டத்தில் போய் ஒரு அது எப்படி மகாமகத்தில் போய் ஒரு இந்த அம்மா அந்த ஜெயலலிதா அம்மாவும் சசிகலாவும் குளிக்க வரேன்னு சொல்லிட்டு ஒரு நூறு பேர் கிட்டத்தட்ட சேர்த்து போனாங்கல்ல, அது போல் நிலவரம் ஏற்பட்டது பிரயாக்ராஜில்னா ஏற்படாதுன்றது யாராவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நம்ம ஒன்றும் முதலமைச்சரில் கூட ஒரு பத்து போலீஸ் பாதுகாப்பு, ஆயிரம் போலீஸ் பாதுகாப்பு போட்டுட்டு போய் குளிச்சுட்டு பத்திரமா விமானம் ஏற்றி அனுப்புறதுக்கு. ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அந்த குரூப்பில் சொன்னது தான். சடார் முடிவு எடுத்து இப்படிலாம் பண்ணிடாதீங்க. நம்பர் ரெண்டு வந்து இது போன்ற இடங்களுக்கு, இது போல் பெரிய கூட்டங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து பிளான் பண்ணாமல் எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் நான் சொல்கிறது, பிரயாக்ராஜ்லாம் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த லாஸ்ட் மினிட் டிசிஷன்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க, சிரமப்பட்டுருவீங்க. நான் அயோத்தி ராமர் கோயிலுக்கு மொத்தம் நூற்றி ஐம்பது பேர் தான் அழைப்பு. அந்த ஃபங்க்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணேன். எனக்கு அழைப்பு இருந்தது. எனக்கு வீடு தேடி மூன்று மூத்த அதிகாரிகள் வந்து அந்த அழைப்பு கொடுத்து பாஸு, கார் பாஸோடு எனக்கு எனக்கு கொடுத்தாங்க. அதுவே நான் போகலை, குளிர். ரெண்டாவது விஷயம் வந்து எல்லா விஷயங்களும் மனசில் இருந்தால் போதும். அதில் நேரில் போய் தான் நம்மளோட பக்தியை காமிக்கணுமா, இல்லை நம்ம நேரில் போய் வந்து நான் அந்த ரா ராமர் கோயில் ராமஜென்ம பூமியோடைய இனாக்ரேஷன் அங்கே இருந்தேன்னு சொல்லி ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ போடல, பெரிய விஷயம் இருக்கா? அதனால் அதனால தான் அடுத்தவங்களுக்காக வாழணும்னா நீங்கள் எப்போ வேணால் பிளான் பண்ணாமல் வாழ்ந்துங்க. உங்களுக்காக வாழணும்னா பிளானிங் இல்லாமல் இருக்காதிங்க. ஸோ கவனம் இருக்கட்டும். யாரோ சொல்கிறாங்கன்றதுக்காக அந்த விஷயத்தை பண்ணாதீங்க. அது நம்ம மனசில் பட்டதுன்னா பண்ணுங்கள், அதுவும் பிளானிங்கோடு பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த சைஃப் அலி கான் சொல்லிட்டு ஒரு இந்திய ஆக்டர் ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி செம்ம கத்தி கொடுத்து ஒரு ஆட்டோ டிரைவரை கூப்பிட்டு போகிறேன். அஞ்சாறு நாள் அவர் திரும்பி வந்துடுறாரு. லீலாவதி ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் பண்ணியிருந்தாங்க பாம்பேயில். உலகத்தோட எட்டாவது அதிசயமாக நினைக்கிறேன். இவ்வளோ கத்தி குத்து வாங்கியும் வந்து அஞ்சாறு நாள் ஹீரோ மாதிரி நடந்து வந்தாருன்னா அது கத்தி உண்மையிலே குத்திச்சா, இல்லை வந்து கத்தி மாறியா, இல்லை அட்டக்கத்தியா அப்படின்னுலாம் தெரியல. ஆனால் அது அது விஷயம் அல்ல. அதில் ரெண்டு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கணும். அவன் அவ்வளோ பெரிய நடிகர் இருந்தாலும் நான் அவர் அவரோட படம்லாம் பார்த்ததில்ல. ஆனால் ஒரு ஆட்டோக்காரனுக்கு வந்து அன்றைக்கி அவர் வீட்டில் அவ்வளோ வண்டி இருந்தோம், அவ்வளோ செக்யூரிட்டி இருந்தோம், ஒரு ஒரு கூட்டு போகிறதுக்கு ஒரு வண்டி கிடையாது. ஆனால் அந்த சூழ்நிலையில் ஒரு ஆட்டோக்காரன் தான் கூட்டு போயிருக்கான். அந்த ஆட்டோக்காரனுக்கு யாருன்னு தெரியல. இதுதான் வந்து கவனிக்கத்தக்கது. நம்ம எப்பவுமே நான் பெரிய அவன்லாம் எப்படி நடந்திருப்பான், வந்து நான் ஹீரோ ஹீரோயினோட கரீனா கபூர் புருஷன் அப்படிலாம் வந்து எவ்வளோ பந்தாக இருந்திருப்பான். ஆனால் வந்து ஒரு கத்தி குத்து உண்மையிலே எடுத்துப்போம், அட்மிட் ஆனது உண்மைன்னு எடுத்துப்போம். அன்றைக்கி வந்து எந்த பாதுகாப்பும் இல்லாமல் ஒரு சராசரி மனிதனாக ஒரு ஆட்டோவில் போன ஒரு விஷயம் வந்து கவனிக்கத்தக்கது. அப்போது கடவுள் வந்து யாருக்கு எதை எப்பொழுது செய்யணுன்ற விஷயத்தை தெளிவாக செய்கிறார். இதை விட ஒரு உச்சக்கட்ட ஸ்லிப்பர் ஷாட் வேறு யாருக்கும் கிடையாது. அது வந்து ஏதோ அவருக்கான விஷயமா பார்க்காதீங்க, அது எனக்கும் பொருந்தும் உங்களுக்கும் பொருந்தும். இந்த தலைக்கணம் வேண்டவே வேண்டாம். தலைக்கணம் வந்து இருக்கும்போது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, தீக்குச்சி நினச்சிங்க, தலைக்கணத்தோடு இருப்பதால் வந்து அது நொடி பொழுதில் அது வாழ்க்கை முடிந்து போகின்றது என்று. அது ஆயிரம் பேருக்கு ஆயிரம் விளக்குகள் இருந்தாலும் அங்கே அது கணக்கல்ல, அது லைஃப் முடிஞ்சு போச்சு. அப்போ தலைக்கணம் தவிர்ப்பீர். ரெண்டாவது விஷயம், இந்த பிச்சைக்கார பையன் அவ்வளோ லட்சம் கோடி சம்பாதிக்கிறான், அவனை கூப்பிட்டு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கான். அதுக்கு அவன் கொடுக்காமலே வந்து அவனே ஒரு ரெண்டு கத்தி குத்து கத்தி கொடுத்து குத்த சொல்லியிருக்கலாம். ஐம்பதாயிரம் ரூபான்றது வந்து அவன் லெவலுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. அது வந்து அது அதான் அந்த அந்த பிச்சைக்காரத்தனத்தோட உச்சக்கட்டம் தான் அந்த நடிகருடைய ஆக்டிவிட்டி. அதுக்கு பணம் கொடுக்காம ஒரு வேளை சோறு போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து அந்த ஐம்பதாயிரம் கொடுத்தது கூட அதை பெருசாக நம்ம ஊர் டிவி பெருசாக பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம ஊர் பேப்பரு மேகசினில் அது பெருசாக வருது. நாடு எப்போ திருந்த போகுதுன்னு தெரியல. அடுத்ததாக அஸ்ஸாமில் வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேக் ராக்கெட். அது என்னென்னா வந்து அஸ்ஸாமில் ஒரு கவர்மெண்ட்டு நடக்கிற மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு அலுவலகம் நடக்கிற மாதிரி எல்லாத்தையும் செட் பண்ணி ஆஸ் யூஷுவல் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், ஈரோடு, கரூர், சேலம், நாமக்கல் இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் நூறு கோடி ரூபாய் கான்ட்ராக்டு, செம கான்ட்ராக்டு, நாற்பத்தஞ்சு நாளில் பேமெண்ட்டு, யார் யாருக்கு என்னென்ன பிஸ்னஸோ இவங்க எல்லாம் கொடுப்பாங்க, கொஞ்சம் பணமும் கொடுப்பாங்க. திரும்ப அவங்க சைட் விசிட் போவாங்க, அங்கே ஆஃபீஸ் எல்லாமே இருக்கும், எல்லாமே பந்தாவாக இயங்கும். ஐஏஎஸ் ஆஃபீஸரும் தனியாக ரூமில் மீட் பண்ணுவாங்க. அப்புறம் பணம் டிரான்சாக்ஷனு பல நூறு கோடி பேர் பல நூறு கோடி ரூபாய் இதில் இழந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு போலி கவர்மெண்ட் அலுவலகத்தையே போலியாக உருவாக்கி வச்சுருக்காங்க அசாமில். ரொம்ப வருத்த வருத்தத்துக்குரிய விஷயம். இது வந்து அவங்க ஏமாத்துறது எனக்கு வருத்தம் இல்லை, திரும்ப திரும்ப அவங்களோட டார்கெட் பாருங்கள், ஏமாத்துறோம் அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கு. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் ஆறு ஊர் தான். அப்போ மகானுபாவர்கள் எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க போல் இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு உலகம் ஃபுல்லாக. ஒரு ஜோசிக்காரன் வந்தாலும் ஒரு பரிகாரம் வைக்கிற வாஸ்து என்ன யார் வந்தாலும் அவங்களோட இலக்கு வந்து இந்த கொங்கு பெல்ட்டாக தான் இருக்குது. கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஜாதி மக்களும் இது போல் விட்டில் பூச்சிலாக தங்கள் பணத்தை இழந்துட்டுருக்காங்க. கொஞ்சம் சுதாரிச்சுங்க. நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் இப்படி முட்டாள்தனமாக இழந்து நிற்காதீர்கள். இதுக்கு அடுத்ததாக இன்றைக்கி ஆல்மோஸ்ட் எல்லா ஹோட்டல்ஸ்லையுமே வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் வந்து வேலை பார்க்குறாங்க. வடக்கு வடக்கன்ஸ் தான் எல்லாமே. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய படிப்பறிவு, நமக்கு இருக்கக்கூடிய சுத்தம், ஹைஜீன் போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு கிடையாது. அதுவும் குறிப்பாக ரோட் சைட் ஷாப்ஸு, குட்டி குட்டி ஷாப்ஸு அப்படின்னும்போது சில இடங்கள் எக்ஸப்ஷன், நான் வந்து எல்லா இடத்தையும் நான் சொல்லலை, சில இடங்கள் எக்ஸப்ஷன். கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க பா நான் சில இடங்களில் பார்க்குறேன் கழுவுறதில்ல, கையை வந்து யூஸ் பண்ணுற இடங்கள், ரெண்டாவது வந்து அதே கையில் என்ன பண்ணுறாங்க. ஒரு ஒரு எக்ஸாம்பிள் பிளாஸ்டிக்கில் போட்டுட்டு இட்லி எடுத்து வைக்கிறாங்க, அதே பிளாஸ்டிக்கில் தான் பணத்தையும் என்றாங்க, அதில் எவ்வளோ அழுக்கு இருக்கும், அந்த நாலேஜ் இல்லை அவங்களுக்கு. ஸோ கவனமாக இருங்க. அது போன்ற ரெஸ்டாரண்ட்ஸ் அவாய்ட் பண்ணிங்க. பெட்டர் வீட்டில் சாப்பிட்றது பெட்டர். அப்புறம் வந்து இந்த புஷ்பக் ட்ரெயின் வந்து ஏதோ தீ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பிரேக் பண்ணும்போது ஸ்பார்க் வந்திருக்கு. உடனே ஒரு தீ விக்கிரகம் வந்து தீ விபத்து அப்படின்னா எல்லாருமே வந்து மகாராஷ்டிரா நோக்கி போயிட்டுருக்கு. யூபியிலேருந்து எல்லாம் செயின் இழுக்கிறாங்க. இழுத்தோடனே எல்லாம் குதிக்கிறாங்க. எல்லாரும் இறங்கிட்டாங்க ட்ரெயின்லேருந்து. அந்த பக்கத்துலேருந்து ஒரு ட்ரெயின் வருது. அது வந்து இந்த பயங்கர வேகமாக வருது. அந்த ட்ரெயின் பார்த்தா அந்த ட்ராக்ல நின்ன ஒரு பதிமூணு பேர் ரெண்டு துண்டாலாம் சிதைஞ்சு போய் செத்து போயிருக்காங்க. பதிமூணு பேர் செத்து போயிட்டாங்க. இதுக்கு காரணம் வதந்தி தான். அங்கே தீலாம் இல்லை, வெறும் வதந்தி தான், காசிப்பிங் தான். உறுதிப்படாத ஒரு விஷயத்தை உறுதிப்பட்டது போல் அவர் சொன்னதுனால பதிமூணு பேர் இறந்து இறந்து ப பல நூற்றுக்கும் மேற்பட்டவருக்கு வந்து பயங்கர அடி, பயங்கர காயங்கள். யோசிச்சு பாருங்கள், ஒரு ட்ரெயின் வந்து பல நூறு டன் வெயிட் உள்ள ஒரு ட்ரெயின் இன்ஜின் வந்து ஒரு சாதாரண மனிதன் ஒரு எண்பது கிலோ நூறு கிலோ ஒரு மேலே மோதிச்சுன்னா என்ன கதி ஆவாங்கன்றதை பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். இந்த ட்ரெயின் ட்ராவல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் உஷாராக இருங்க. இதெல்லாம் வந்து ஒரு காஷனிங் மெசேஜ். ஸோ நீங்கள் அவன் சொன்னால் இவன் சொன்னாலாம் இல்லாமல் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அது போல் நிற்கிறீங்கன்னா ஏன் ட்ராக்கில் போய் நிற்கணும்? அந்த அறிவு கூடவா இல்லாமல் நான் மக்கள் இருக்காங்க. அதை தான் திரும்ப சொல்கிறேன், நமக்கு அந்த அறிவு உண்டு, வடக்கன்ஸ்க்கு அந்த அறிவு இல்லை அப்படின்றத புரிஞ்சுங்க. ஸோ கவனமாக இருங்க. அண்டு நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு தாது மண் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அனுமதியின்றி நிறைய எடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர்கள் வந்து அந்த ஒரு ஒரு ஆறு நிறுவனங்கள் மேலே மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. ஃபைன் போட்டதே மூவாயிரத்தி ஐநூறு கோடினா, ஃபைனே மூவாயிரத்தி ஐநூறு கோடி கட்ட போகிறாங்கன்னா அப்போ எத்தனை ஆயிரம் கோடி, எத்தனை லட்சம் கோடி மண்ணை திருடி இருப்பாங்க. இப்போ ஒரு பைக் இருக்குது, நம்ம ஹெல்மெட் போடலன்னா நூறுரூபா ஃபைன் போடுறாங்கன்னு வச்சுக்கலாம், ஆயிரரூபா ஃபைன் போடுறாங்கன்னா பைக்கோட விலை ஒரு லட்சம் இருக்கலாம், அஞ்சு லட்சம், பத்து, இருபது லட்சம், ஐம்பது லட்சம் கூட இருக்கலாம். அப்போ இந்த ஃபைன்றது சும்மா மக்களுக்காக ஷோ கேஸ் தான் அது. கொஞ்சம் கவனமாக இருப்போம். ஒரு விஷயம் என்ன, இது போல் மணல் திருடர்கள், இது போல் தாது மண் திருடுறவங்க குடும்பம் நல்லா இருக்காது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. பணம் வந்து வரும், வரும்போது நம்ம அன்எத்திக்கல் business பண்ணுறோம். அப்போ அந்த பணத்தை வந்து நிறைய பேருக்கு லஞ்சமாக கொடுப்போம். அக்செப்ட் அக்ரீடு. லஞ்சம் வாங்கினா நீ திருப்பி கொடுக்க போகிறானே, அவன் அவன் ஆட்சி முடிஞ்சு போச்சு, வாங்கணும், செத்து போயிருக்கலாம். ஸோ அதனால் வந்து கூடுமான வரைக்கும் அந்த லைனுக்குள்ளே இருந்து நம்ம business பண்ண தான் சிறப்பு. குறிப்பாக மண், ஜல்லி, கல், மரம் போன்ற விஷயங்களில் யாரெல்லாம் வந்து இயற்கைக்கு முரணாக பணத்தை சம்பாதிக்கிறாங்களோ இருக்கிறதையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடும் ஒரு நேரத்தில் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் இது பொருந்தும். ஸோ அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த tiruchendur பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி.
நாளை இன்றைக்கி வந்து திங்களூர் கோயிலுக்கு போயிருந்தேன். ப்ளஸ் வந்து திண்டல் அன்னதானத்துக்கு போயிட்டுருக்கேன். ஸோ இது குறித்த விவரங்களுடன் நாளை உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வாழ்தலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.